Pongal திருவிழாவை முன்னிட்டு நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக வாடிப்பட்டி பகுதியில் காளைகளுக்கு தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டுக்கான முன்னேற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. அதே சமயம் காளைகளின் உரிமையாளர்களும் அவற்றை தயார்படுத்தி வருகின்றனர். மூச்சு திணறாமல் இருப்பதற்காக ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு ஓட்டப்பயிற்சி மற்றும் நீச்சல் பயிற்சி வழங்கப்படுகிறது. காளைகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க பச்சரிசி, தேங்காய், பொட்டுக்கடலை, பருத்தி, சுண்டல் உள்ளிட்ட உணவுகளை காளை உரிமையாளர்கள் வழங்கி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் சிலர் மதுரை வாடிப்பட்டியில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வழங்கப்படும் பயிற்சிகளை கண்டு வியந்தனர்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜல்லிக்கட்டுக்காக மாடுகளை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீச்சல் பயிற்சி, மாடுகளுக்கு இற வைக்கிறது, மண் குத்த விடுறது, ப பசங்களை வச்சு விளாட விடுறது, அந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுத்து ஜல்லிக்கட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இறைன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி விதை, உளுந்தங்குருணை, தவிடு, மண்டவளம் இதெல்லாம் போட்டு மாட்டுக்கு ரெகுலராக கொடுத்து பயிற்சி பண்ணிகிட்டு இருப்போம். ந சாயங்காலம் நடைபிடிப்போம். வாரம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீச்சல் போட்டுருவோம்.
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ மதுரை மாவட்டத்தில் வந்து இப்போ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டெல்லாம் நல்லா இப்போ சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் மதுரையில் எப்படி ஒரு மாட்டை பராமரிக்கிறாங்க, எப்படியெல்லாம் தீனி வைக்கிறாங்க, எப்படி நீச்சல் போட்டு ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி பயிற்சி கொடுத்து எந்த அளவுக்கு ட்ரெயினப் பண்ணுறாங்க, ஒரு வீட்டில் ஒரு குழந்தைய விட சிறப்பாக பார்த்து நல்லா பராமரித்து எடுத்துகிட்டு போய் வாடி வாசலில் விட்றாங்க. அதையும் பார்த்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜனவரிக்கு மேலே நம்ம கிருஷ்ணகிரியில் ஜல்லிக்கட்டுன்றது அத்துக்கட்டம் நடத்துகிறாங்க. அதே சிறப்பாக செய்கிறதுக்காக இங்கே வந்து எல்லாம் பார்த்து பராமரிச்சுட்டு இருக்கிறோம்.
இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் கிடைப்பதில் சிரமம் உள்ளதாக காளை உரிமையாளர்கள் தெரிவித்தனர். அதற்கு உரிய தீர்வு காணவும் வலியுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.